Thalapathy Vijay அவர்கள் லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி தான் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாகவே பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு, என்னாச்சு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Thalapathy Vijay அவர்களுக்கு தனியாக அறிமுகமே தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தன்னோட நடிப்பால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு இளைஞர்களையும் இளைஞர்களையும் பிடிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ஒட்டுமொத்த இந்திய சினிமாவிலேயே அதிகபட்ச சம்பளம் வாங்கக்கூடிய நடிகராக மிக உச்ச நட்சத்திரமாக விஜய் அவர்கள் இன்னைக்கு வளர்ந்திருக்காரு. அண்ட் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் தொடர்ந்து அவரை பற்றின ஏதாவது ஒரு செய்திகள் வலம் வந்துட்டு தான் இருக்குது. அந்த வகையில் சமீபத்தில் ஒரு செய்தி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்கள் லெட்டர் ஒன்று எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிருக்காரு அப்படின்னு தான். என்னப்பா சொல்கிறோம், அவங்க ஃபேமிலி கூட ஏதாவது சண்டையா, அவர் தனியாக வந்துட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அண்ட் இந்த ஒரு நியூஸ் அப்படிங்கிறது இப்போ நடந்தது கிடையாது, ரொம்ப பழைய நியூஸ். அண்ட் இந்த ஒரு விஷயத்த விஜய் சாரே வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் எனக்கு படிப்பில் மிகப்பெரிய அளவில் இன்ட்ரெஸ்டிங் கிடையாது, நான் அந்தளவுக்கு நல்லாவும் படிக்கலை, இதனால எங்கள் அப்பாட்ட போயிட்டு என்னை சினிமாவில் அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவரோ முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒன்று ரெண்டு தடவைக்கு மேலே சொல்லி பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அது என்ன அப்படின்னா, ஒரு லெட்டரில் இனிமேல் நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு எழுதி வச்சுட்டு நான் வெளில போயிட்டேன். அண்ட் அந்த ஒரு டைம் நான் வந்து உதயம் தேட்டருக்கு போயிட்டேன் படம் பார்க்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து வீட்டுக்கு வருவோம், அப்பா பதறி இருப்பார், அப்பா நம்ம சொல்கிறத கேட்பாரு அப்படின்னு நான் ஒரு ஐடியா பண்ணியிருந்தேன். பட் எங்கள் அப்பா அதை பார்த்ததுக்கப்புறம் நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நேராக அங்கேயே வந்து அங்கேருந்து என்னை வீட்டுக்கு கூட்டி வந்துட்டாரு. இப்படிலாம் நான் சினிமாக்குள்ளே வரணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் அப்பா ஒரு சில காட்சிகள் நடிக்க சொன்னார், நடித்து காட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் என்னை அறிமுகப்படுத்தியிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி விஜய் சார் ஷேர் பண்ணியிருந்தாரு. விஜய் சார் அவர்கள் எப்பயோ சொல்லியிருந்த இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை ஒரு சிலர் வந்து வேற மாதிரி திருச்சியும் பேசி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் தான் நடந்திருக்குது. ஆனால் இன்னைக்கு Thalapathy Vijay அவர்கள் மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரமாக மாறி இருக்கிறதுக்கு முழுக்க முழுக்க அவரோட திறமை தான் காரணம் நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? தளபதி அவர்கள் சினிமாவில் ஜெயிச்ச மாதிரியே அரசியல்லையும் ஜெயிப்பாரா? மறக்காம உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க நடிகர் அஜித்குமார் அவர்களோட அடுத்த படத்தை பற்றின அப்டேட் ஒன்று சமீபத்தில் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களோட இயக்கத்தில் தான் அவர் மறுபடியும் நடிக்க போறாராமா. அண்ட் இதற்கிடையில அவர் இப்போ வந்து ரேஸில் ரொம்பவே தீவிரமாக இருந்து வந்துட்டு இருக்காரு. வரப்போகிற அக்டோபர் மாதம் வரைக்குமே அவர் சினிமா பக்கம் வரப்போகிறது கிடையாதாமா. முழுக்க முழுக்க ரேஸில் தான் கவனம் செலுத்த போறாராமா. அண்ட் இடைப்பட்ட இந்த ஒரு நாட்களுக்குள்ள இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட், இந்த படத்தோட பேர், இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட கதையை பயங்கரமாக பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஆதிக்கிட்ட சொல்லியிருக்காராமா. அண்ட் இந்த ஒரு இடைப்பட்ட காலத்துக்குள்ள மொத்த ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாவில் தான் டீமும் இருக்காங்களாமா. இதே தான் அஜித் சாரும் அக்டோபருக்கு அப்புறம் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராமா. இந்த படத்தில் மோகன்லால் அவர்கள் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகளும் உலா வந்துட்டு இருக்கு. இந்த மாதம் இறுதிக்குள்ளே இந்த படத்தோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஸ்டார்ட் ஆகிரும். அண்ட் அடுத்தடுத்த மாதங்களில் ஒரு சில அப்டேட்ஸ் வரும் அப்படின்னும், ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் இந்த படத்தோட ஒர்க் ஸ்டார்ட் ஆகிரும், அக்டோபருக்கு அப்புறம் அஜித் சார் செட்டில் ஜாயின் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான அப்டேட்ஸ் தான் இப்போ கிடைச்சிருக்கு. இவங்களோட காம்போல வந்திருந்த குட் பேட் அக்லி படம் மிகப்பெரிய ஒரு ஹிட். இந்த ஒரு படமும் அதே மாதிரி ஹிட்டாக வாழ்த்துக்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.